ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேளை உதவும் யா ஹபீபல்லாஹ். ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இது மக்களுக்கு ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு காணொளி. ஆரோக்கியமான நிலையிலே இருக்கும் பொழுதே முதலமைச்சரினுடைய விரிவான காப்பீடு அடையாள அட்டையை விண்ணப்பித்து பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், நோய் வந்த பிறகு நாம் காப்பீடு அடையாள அட்டையை வாங்கினாலும் அது உடனடியாக செல்லாது. முதலமைச்சரினுடைய விரிவான காப்பீடு அடையாள அட்டையை வைத்திருப்பவர்கள் தங்கள் அருகாமையில் உள்ள இ சேவை மையங்களை அணுகி அந்த காப்பீடு அட்டை செயல்பாட்டில் உள்ளதா என்பதனை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், பல காப்பீடு அட்டைகள் செயல்பாட்டில் இல்லை. ரேஷன் கார்டில் உள்ள பெயர்களையும் முதலமைச்சரினுடைய விரிவான காப்பீடு அடையாள அட்டையில் உள்ள பெயர்களையும் சரியாக இருக்கிறதா என்பதனை ஒரு தடவை உறுதி செய்து கொள்ளுங்கள். குறைந்த செலவிலோ அல்லது இலவசமாகவோ மருத்துவ சிகிச்சைக்கு Al Musalla group of education the charitable ட்ரஸ்டின் மூலியமாக பெற விரும்புபவர்கள் கட்டாயம் மஸ்ஜித் தலைவர்கள் கையொப்பமிட்ட Al Musalla group of education the charitable ட்ரஸ்டினுடைய medical helping hands என்கின்ற விண்ணப்ப படிவத்துடனே எங்களை அணுகவும். அஸ்ஸலாமு வ அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாளை மஹ்ஷர் வேளை உதவும் யா ஹபீபல்லாஹ்.